Hello friends, welcome to Sunwin Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் சப்பாத்திக்கு சூப்பரான White kuruma recipe எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், சின்ன சைஸ் பட்டை, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 4 பச்சை மிளகாவை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே லைட்டாக வந்து வறுபட்டதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகுற அளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த குருமாவில் வந்து நம்ம மசாலா பொருள்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 2 தக்காளியை வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ தக்காளி பாருங்க நல்லா இந்த மாதிரி வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கணும். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சிருக்க காய்கறிகள்லாம் சேர்க்கணும். நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கேரட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். அப்புறம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை வந்து லைட்டாக வெந்நீரில் போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன காயெல்லாம் விருப்பம் இருக்கோ சேர்க்கறதுக்கு அது எல்லாமே சேர்த்துக்கலாம். பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்க்கு இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி வந்து கொஞ்ச நேரம் வந்து வேக வைக்கணும். நல்லா இந்த காய் எல்லாமே நல்லா ஃபுல்லாக வெந்து வரணும், அந்த அளவுக்கு வந்து வேக வைக்கணும். நீங்கள் இதே மெத்தடில் வந்து குக்கரில் செஞ்சு கூட நீங்கள் இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 விசிலோ ஒரு விசிலோ வச்சீங்க அப்படின்னா சூப்பராக வெந்து வந்துடும். நான் வந்து இன்னைக்கு வந்து பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. இந்த காய் எல்லாமே வந்து நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதுக்கு வந்து தேங்காய் சேர்க்கணும். இப்போ காய் வந்து நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு மூடி வச்சு வேக வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து காய் வந்து வெந்து வரும். இந்த குருமா வந்து ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ வந்து காய் வந்து நல்லா வெந்துருச்சு. எடுத்து பார்த்தேன், நல்லா வந்து காயெல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்திருக்கு. நீங்கள் குக்கரில் வச்சீங்க அப்படின்னா ஒரு விசில் வச்சாலே போதும். ஏன்னா நம்ம குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி சேர்த்துருக்கோம் காய்கறியை, அதனால் வந்து சீக்கிரம் வந்து வெந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், அரை டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கசகசா, 4 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா மையாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதைத்தான் இப்போ வந்து நான் சேர்த்தேன்.
கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து நீங்கள் நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வேண்டாம். அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா குருமா வந்து சூப்பராக ரெடி ஆயிருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு திக்காக நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த பதத்தில் தான் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், காய் எல்லாமே சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிருங்க. ஹோட்டல்லலாம் கிடைக்கக்கூடிய டேஸ்ட்டில் சூப்பராக ஒயிட் குருமா வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி வந்து எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.